வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த 2 வருஷமாவே ஏழரை சனி பகவான் தாக்கத்தால படாத பாடுபட்டு இருக்கிறாங்க. ஏழரைக்கு முன்னாடியே அவர்களுக்கு முக்கிய கிரகங்கள் சப்போர்ட் இல்லாததால அவர்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் தோல்விகளையும் துரோகங்களையும் சந்திச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு இந்த 2025 கட்டாயமாக நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த வருஷம் மார்ச் மாதம் நடக்கிற சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுடைய தலையில இருந்து இறங்கி உங்க ஜென்மத்துக்கு வராரு. இது உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்களையும் ஞாபக மறதியையும் தோத்துருவோமோ அப்படின்ற அந்த பயத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குரு பகவான் இப்போது ஸ்ட்ராங்கா நிக்கிறதால குழம்பி இருந்த உங்களுடைய மனசுல தெளிவு பிறகுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பமா இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலோசனையை கேட்பாங்க, ஐடியாவை கேட்பாங்க. ஒரு 6 வருஷமாவே நீங்க என்னென்னலாம் அனுபவிச்சீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் என்கிட்டயும் கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், போன 2 வருஷத்துல எனக்கு ஒரு 1 லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு 50,000 போனு இந்த நட்சத்திரங்க. அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, வேலையில இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை, கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை, மாமியார் வீட்டுல பிரச்சனை, மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை, இல்ல விற்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ், ஏகப்பட்ட மெசேஜஸ், நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் குறிப்பா இந்த ஆண்டு அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஏகப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா விரோதிகளே பாக்கியத்தை தரும் ஒரு காலகட்டமாக இந்த பெயர்ச்சியை மாற்றி கொடுத்துடுவாரு. கட்டாயமா இந்த பெயர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சி தாங்க கொடுக்க போது, அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க. அதுலயே யோசிச்சு பண்ணுங்க. நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும். இப்போ உங்க மனசுக்கு தோணும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க. வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வியர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி, புதிய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிச்சி இழுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன், அந்த டைம் நான் உபயோகப்படுத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, வேலை செஞ்சுக்கிட்டே சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யறதா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, வரப்போற குரு பகவானும் சரி, நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றது உங்களுடைய கையில இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நிறைய கனவுகள் வரும். அதுல வர நல்ல கனவுகள் உங்களுடைய வாழ்க்கையில பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஐடியாஸ் வரும். காலையில சீக்கிரம் எழுந்துட்டீங்க அப்படின்னா உங்க மேல தண்ணீர் படும் பொழுது, பாத்ரூம்ல இருக்கும் பொழுதுலாம் நிறைய ஐடியாஸ் வரும். அந்த ஐடியாஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமா இந்த 2025ல நல்ல விஷயங்கள் என்ன, நல்ல ஐடியாக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க. அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிடுங்க, நல்லாவே இருக்கும். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஓடி ஓடி உழைத்து உடம்பை கெடுத்துக்காதீங்க. தூக்கத்தை மறந்து வேலை செஞ்சு சீக்கிரமா சோர்வு அடைஞ்சிடாதீங்க. மத்தபடி எல்லாமே சூப்பரா தூளா அட்டகாசமா தாங்க இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர்கள் நீர் rasi என்பதாலும் ராகு பகவான் சிறப்பான இடத்துல இருக்கிறதாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்தி வந்து சேரும். நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதும் நல்லது. எல்லாத்தை விட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா ஏழரை காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டுல போயிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா ஏழரை பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல ஏதாவது வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இடம் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்ததொரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய விதியையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மதம், மொழி, வெளிநாட்டு மக்களால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல குவிக்க போற ஒரு rasi இந்த மீனராசிங்க. இந்த காலகட்டத்துல நீர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குங்க. முடிஞ்சா நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கடற்கரை இருக்குது அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை போயிட்டு கடற்கரை தண்ணீர்ல காலை வச்சு ஒரு 10 நிமிஷம் நில்லுங்க. அப்படியே ஜாலியா சந்தோஷமா நில்லுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் யோசிங்க. சாதகமா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடும், மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா தூங்குங்க, 8 மணி நேரம் தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க.
நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க. மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. யார்கிட்டலாம் நீங்க பேசுனீங்கன்னா மனசு சந்தோஷமா இருக்கும், அவங்க கிட்ட எல்லாம் பேசுங்க. அது போதுங்க, வாழ்க்கை சூப்பரா ஜம்முன்னு தூளா இருக்குங்க. நெகட்டிவான விஷயத்தை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா தான் இருக்கு. அதிரடியான அமர்க்கலமான பல விதமான யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும், ஏகப்பட்ட பாக்கியங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தும், பணவரவை குறிக்கும், தங்க நகைகள் வாங்குறது, சொத்து பத்துகளை வாங்குறது, இடம் மனை நிலங்களை வாங்குறது, அதிரடி சரவெடி 100% கேரண்டி. உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு மைல் கல்லா இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தடத்தை பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானால நீங்க படாத பாடு இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, வாங்காத கெட்ட பேர் இல்ல, பார்க்காத எதிரிகள் இல்ல, பழகாத தோல்விகள் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி 8 திசையிலும் 360 டிகிரியிலுமே மத்தளத்துக்கு 2 பக்கம் அடி விழுறது போலவே விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க. இங்க திரும்பினா பிசினஸ்ல பிரச்சனை, இங்க திரும்பினா காதல்ல பிரச்சனை, அந்த பக்கம் போனா திருமணத்துல பிரச்சனை, மாமியார் மருமகனால பிரச்சனை, வேலைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை, நண்பர்கள்கிட்டயும் ஏகப்பட்ட துரோகத்தால பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை, உங்ககிட்ட கடன் வாங்கினா உங்களுக்கு கொடுக்கறது பிரச்சனையோ பிரச்சனை, பிரச்சனையோ பிரச்சனை. இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வருவதுதான் இந்த 2025. கடந்த காலகட்டத்தில் நடந்த தோல்விகளால ஏற்பட்ட பயத்தால வயிற்றுல புளிய கரைக்கும் அப்படின்ற மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அவை எல்லாமே இந்த வருடத்திலையும் தொடரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. தூக்கம் இல்லாத பல இரவுகளை சந்தித்த உங்களுக்கு தூக்கம் நல்லாவே வருங்க. நிறைய பேர் நீங்களே யோசிச்சிருப்பீங்க, நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில வேலை செய்யணும் அப்படின்னாக்கா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம், முன்னேற்றம், ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க. கடந்த 5 வருஷமாவே சந்தோஷம்னா என்னன்னே நிறைய பேர் பார்க்கல. அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க, அதில் இருக்கும் இனிமையை ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அதனால வார்த்தையில ரொம்ப கவனமா பேசுங்க. சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்துல இருந்து கட்டாயமாக வேலை விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு. அதனுடைய அடிப்படையிலையும் சரி, ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும். ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும், உங்க கூடயே இருக்கும். கடவுளே உங்க கூட இருப்பார். வேற யாராவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு ஓனரா இருக்கலாம், உயர் அதிகாரிகளா இருக்கலாம். அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு. அதனால தைரியமா இருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் கச்சிதமா செஞ்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வியர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி, புதிய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிச்சி இழுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன், அந்த டைம் நான் உபயோகப்படுத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, வேலை செஞ்சுக்கிட்டே சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யறதா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றது உங்களுடைய கையில இருக்குங்க. ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க, அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு பகவான் கையில பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு. அதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது, பிடிச்சி இழுத்துக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களை நெருங்கி வந்த பிரச்சனைகள் இப்ப விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ, உங்க தொழிலையா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும், அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தூள் தூளாகும். அசுர கிரகம் ராகு பகவானும் சரி, தொழிற்காரகன் சனி பகவானும் சரி, எதிரிகளை உங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறதுல எனக்கு இவ்வளவு கடன் இருக்குங்க, அட்லீஸ்ட் இந்த நிலத்தை வித்தாலாவது பணம் கிடைக்கும், அதை வச்சு கடனை அடைச்சிடலாம், ஏதாவது தொழிலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஆனா எதுக்குமே வழி இல்லாம இருக்கிறோங்க, இதுக்கு மேல இழக்கிறதுக்கு என்ன இருக்கு எங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தின ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும், சனி பயிற்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும், பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க, நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க. வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கு பணம் தேவைப்படுதுங்க. பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க. ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும். வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க. தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க. நீங்க பீரோவை திறக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல பணத்தை வச்சு பாருங்க. ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா வைக்கலாங்க. பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க. உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணியில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும். பணப்பெட்டியில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும். அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி, பீரோல வச்சாலும் சரி, அது பணத்தை ஈர்க்கும். எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும். உண்மையாலுமே சொல்றேங்க, நிறைய பேர் சொன்னது, ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க. பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது. நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சீக்கிரமா பொங்கலுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன். அதுல உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன். பல வருஷமா நல்ல நேரம் இல்ல, நல்ல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசல. அப்பேற்பட்ட காத்து இந்த காலகட்டத்துல கொஞ்சமாவது உங்களுக்கு வீசும். கட்டாயமா சொல்றேன், 2025 உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும். இதை விட 2026 இன்னும் அட்டகாசமா இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஐடியாஸ், அறிவுரைகள் அந்த வீடியோக்களை ரெகுலரா பாருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேலும் மேலும் வெற்றி பெற உதவும். உங்களுடைய தொழில்ல லாபம் அபரிவிதமா வளரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில மிகப்பெரியது ஒரு புரட்சியை நீங்க செய்வீங்க. நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க வாரி குவிப்பீங்க. இது வரைக்கும் லாபம்னா என்னன்னே தெரியாத உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்துல அசுரத்தனமா வளரும். ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அதற்கேற்ற கிரகம் ராகு பகவான். அவர் இப்போ சாதகமான சூழ்நிலையில 2025 வர போறாரு. அது உங்களுக்கு ஏற்றம் தரும். கட்டாயமா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உள்நாட்டுல கூட வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் மாச வாக்குல உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய சம்பளத்தோடய உங்களுக்கு கிடைக்கும். அதனால தைரியமா உங்களுடைய இன்டர்வியூவை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் ஓப்பனிங் இருக்கோ ஆன்லைன்லயே நீங்க அப்ளை பண்ணுங்க. கட்டாயமா உங்களுடைய கையில வேலை கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இருக்கிற 12 ராசியிலேயே உங்களுடைய rasi தான் அற்புதமான ராசியா இருக்க போகுது 2025ல. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசு தேர்வுகள் எது வந்தாலுமே சரி, அது எல்லாத்தையுமே நீங்க அப்ளை பண்ணுங்க. புக்ஸை வாங்கி படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. தேவைப்பட்டவங்க கோச்சிங் கிளாஸ் போங்க, எக்ஸாம் எழுதுங்க. ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட சரி, இந்த காலகட்டத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அட்லீஸ்ட் அடுத்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுக்கு நீங்க முழு முயற்சியோட ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க போக்கஸ் பண்ணிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா வெற்றி உறுதிங்க. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகி போகுங்க. நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லி இருக்காங்க, இந்த மாதிரியான காலகட்டத்துல என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவதான், அவங்க செஞ்ச இந்த சாப்பாடுல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எலுமிச்சம்பழ சாதத்துக்காக இன்னைக்கு பிரிஞ்சு போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ணியே சொல்லியிருக்கிறாங்க. மனைவிமார்களும் சரி, என்னுடைய ஹஸ்பண்ட் உண்மையுமே ரொம்ப நல்லவர் தாங்க, நல்லா தான் பாத்துக்கிட்டாரு. என்ன ஒண்ணு அவருடைய ஆபீஸ்ல நடக்கிற பிரச்சனையை வீட்டுல வந்து காட்டுவாரு. பாவம் அவரும் என்னதான் பண்ணுவாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, நேரம் சரியில்லை, இந்த மாதிரி இருக்கு, நான் திரும்பி சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு மனைவிமார்களும் புரிஞ்சுப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்க கூட வந்து சேருவாங்க. இல்லறம் நல்லறமா மாறுங்க. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு ரொமான்ஸ், ஒரு லவபிளான வாழ்க்கையை நீங்க இனிமே தான் வாழ போறீங்க. அதனால எந்த பிரச்சனைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அதை சந்தோஷமா வாழறதுக்கு தான் இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை கட்டாயமா கொடுப்பாரு. எப்படியா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் அமோகமா நடக்குங்க. அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும். காதல் கூட திருமணத்துல போய் முடியல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இரு வீட்டாரின் சம்மதத்தோடயே திருமணம் நடக்கிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எவ்வளவு வருஷம் உங்களுக்கு தள்ளி போயிருந்தாலும் சரிங்க, குழந்தை கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான். உச்சம் பெற்ற குருவால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சபட்ச சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. சந்ததி செழிக்கும், மழலை சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கும், உங்களுடைய காதுகளை கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே லாபத்துல வர ராகு பகவானால இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்துக்களை வாங்கி குவிக்கிறது, ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க இப்ப எடுத்து அதை அனுபவிக்கிறது, இடத்தை வித்து அதன் மூலமா லாபம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.